கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. வாழ்வின் ஊற்றாகிய இறைவா, அதிகாலை பொழுது உம்முடைய இறை பிரசன்னத்தில் இருப்பது எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் ஐயா. உம்முடைய வார்த்தைகளை கேட்பது ஆண்டவரே எங்களுக்கு கிடைத்த வாழ்நாளின் பேரின்பம் அப்பா. இதோ உம்முடைய வார்த்தைகள் எங்களை வழிநடத்துகிறது, எங்களை பாதுகாக்கிறது, எங்களுக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் தருகிறது. இந்த நாளின் இறை வார்த்தையை ஆர்வத்தோடு கேட்க வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் பேர் பேராக ஆசிர்வதியும் அப்பா. அவர்களின் உள்ளத்தில் நீர் செயலாற்றும் ஆண்டவரே. அவர்கள் உள்ளம் கலங்கி போயிருந்தால், அவருடைய உள்ளம் நோகப்பட்டிருந்தால், அவருடைய உள்ளத்தில் காயங்கள் இருந்தால், அவருடைய உள்ளத்திலே மனவலிகள் இருந்தால், அந்த வலிகள், துன்பங்கள், காயங்கள் மறையும்படியான உம்முடைய ஆறுதலான வார்த்தைகளை ஆசிர்வாதமாய் அள்ளித் தருவீராக. உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் ஆண்டவரே தூய ஆவியினுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு ஆறுதலையும் தேறுதலையும் பெற்றுக் கொள்வார்களாக. நம்பிக்கை இழந்த வாழ்க்கையில் நம்பிக்கை ஊட்டம் பெறவும் ஆண்டவரே, சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருக்கிறவர்கள் துணிவோடு வாழ்வின் சவால்களை போராட்டங்களை எதிர்கொள்ளவும், கலக்கத்திலே தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஆறுதலின் இறைவனாய் இருந்தருளும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடி வேண்டி ஜெபிக்கிறோம். இந்த மன்றாட்டுக்களை ஆண்டவரே, இந்த அதிகாலை ஜெபத்தையும் நீர் ஏற்றுக்கொண்டு இந்த நாளையும் இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் நீர் ஆசிர்வதித்து உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க உம் அருட்துணையையும் ஆசீரையும் வேண்டி ஜெபிக்கிறோம். ஆமென்.